அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த வீடியோவில் வரக்கூடிய கோடையில் பயிர் செய்ய ஏற்ற நெல் ரகங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐந்து நெல் ரகங்களை நாம் இந்த வீடியோவில் கொண்டு வந்துள்ளோம். ஐந்தாவதாக ஏடிடி ஐம்பத்தி மூன்று. இது ஒரு குறுகிய கால நெல் ரகம். மத்திய சன்ன ரகத்தை சேர்ந்த ஒரு சிறப்பான நெல் ரகம். இதனுடைய வயது நூற்றி ஐந்து முதல் நூற்றி பத்து நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடியது. இதனுடைய மகசூல் ஆறாயிரத்தி முந்நூறு கிலோ ஹெக்டேருக்கு மகசூலை தரக்கூடிய ஒரு சிறப்பான நெல் ரகம். அடுத்து நான்காவது கோ ஐம்பத்தி நான்கு, குறுகிய கால நெல் ரகம், நடுத்தர சன்ன ரகத்தை சேர்ந்த ஒரு சிறப்பான நெல் ரகம். இதனுடைய வயது நூற்றி பத்து முதல் நூற்றி பதினைந்து நாட்கள். இதனுடைய மகசூல் ஆறாயிரத்தி நானூறு கிலோ ஹெக்டேருக்கு மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நெல் ரகம். மூன்றாவது திருச்சி ஐந்து, இது குறுகிய கால நெல் ரகம், நடுத்தர சன்ன ரகத்தை சேர்ந்த நெல் ரகம். இதனுடைய வயது நூற்றி பத்து முதல் நூற்றி பதினஞ்சு நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடியது. இதனுடைய மகசூல் ஐயாயிரத்தி நூறு கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. இது ஒரு சிறப்பான நெல் ரகம். அடுத்து இரண்டாவது இடத்தில் ஏஎஸ்டி பதினாறு, இது குறுகிய கால நெல் ரகம், குண்டு நெல் ரகத்தை சேர்ந்தது. இந்த நெல் ரகம் நூற்றி பத்து முதல் நூற்றி பதினஞ்சு நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடியது. இதனுடைய மகசூல் ஐயாயிரத்தி எண்ணூறு கிலோ முதல் ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நெல் ரகம். இந்த நெல் ரகம் கோடையில் பயிர் செய்ய ஒரு ஏற்ற நெல் ரகம். அடுத்து நமது வீடியோவில் முதலாவது இடத்தில் டிபிஎஸ் ஐந்து, இந்த கோடைக்கு பயிர் செய்ய ஏற்ற ரகமாக டிபிஎஸ் ஐந்து. இது ஒரு குறுகிய கால நெல் ரகம், குண்டு நெல் ரகத்தை சேர்ந்தது. இதனுடைய வயது நூற்றி பதினஞ்சு முதல் நூற்றி இருபது நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடியது. இதனுடைய மகசூல் ஆறாயிரத்தி ஐநூறு கிலோவுக்கும் அதிகமான மகசூல், பதினோராயிரத்தி ஐநூறு கிலோ வரை மகசூலை எடுத்து வெற்றி கண்ட ஒரு சிறப்பான நெல் ரகம். அதனால் இந்த கோடைக்கு விவசாய பெருமக்கள் இந்த ஐந்து வகை நெல் ரகங்களை பயிர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி.